இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாகம் நூற்றி எண்பதுடன் நகுலவதி தில்லைதேவன் லண்டனில் இருந்து. டென்மார்க் லண்டன் செய்திகள். டென்மார்க் செய்தி. உலக உலகத்தில் மிக வாழச் சிறந்த நகரமாக ஒரு பட்டியல் ஒன்று தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. யூஎஸ் நியூஸ் அண்ட் வேர்ல்டு என்ற நிறுவனம் இதனை தெரிவு செய்த பட்டியலில் உலகில் மிக வாழச் சிறந்த நாடாக டென்மார்க் முதலிடம் வகிக்கிறது. லண்டன் செய்திகள். உலகத்தில் மிக சிறந்த அழகான நகரமாக பிரித்தானியாவில் உள்ள செஸ்டர், வடமேற்கு பகுதியில் உள்ள செஸ்டர் நகரம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது எண்பத்தி மூன்று தசம் ஏழு வீதமாக தெரிவு செய்யப்பட்டு முதலிடத்தில் இருக்கிறது. இரண்டாவது வெனிஸ், மூன்றாவது லண்டன் நகரம் எண்பத்தி மூன்று சதவீதத்தை பெற்று மூ மூன்றாவது இடத்தில் நிற்கிறது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இங்கிலாந்தில் யூஎஸ்ஸில் விமான நிலையங்கள் சிறந்த விமான நிலையமாக லிவர்பூலில் உள்ள ஜோன் லெலன் சர்வதேச விமானம் நிலையம் முதலாவது இடத்தை பிடித்திருக்கிறது. ரெண்டாவது இடமாக சிட்டி லண்டன் சிட்டி விமானம் அதனை கைப்பற்றி இருக்கிறது. பெரிய விமான நிலையங்கள் இதில் தெரிவு செய்யப்படவில்லை. மேலும் இங்கிலாந்தில் மிகப்பெரிய பள்ளி பள்ளி அகாடமி அறக்கட்டளைகள் பள்ளிக்கூட நாட்களில் கைத்தொலைபேசி கொண்டு போவதற்கு தடை செய்ய உள்ளது. நாடு முழுவதிலும் நாற்பத்தி ரெண்டு அரச பள்ளிகள் இருக்கின்றன. முப்பத்தி ஐயாயிரம் மாணவர்கள் கல்வி கற்கிறார்கள். இவர்கள் இந்த அணுகலை படிப்படியாக நிறுத்துவதாக ஆர்மிஸ்டன் அகாடமிஸ் டிடஸ் என்ற அவர் வந்து பிபிசியிடம் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். மேலும் இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் பகுதியில் ஏழு லட்சத்தி எண்பதினாயிரம் ஓய்வூதியம் பெறுவோர் தங்கள் குளிர்கால எரிபொருள் கொடுப்பனவை இழக்க உள்ளனர். அரசாங்கத்தில் சொ சொந்த பாகுபாட்டின்படி அவர்கள் உரிமையுள்ள நன்மைகளை விண்ணப்பிக்க மாட்டார்கள். வேலை ஓய்வூதிய ஓய்வூதியத்துறை டிடபிள்யூபி மதிப்பீடுகள் சுதந்திர சட்டத்தின் கீழ் வெள்ளிக்கிழமை இதனை வெளியிட்டிருக்கிறது. மேலும் கிழக்கு லண்டனில் ஞாயிறு அதிகாலை, அதாவது நேற்றைய அதிகாலை ஒரு மணி பதினேழு நிமிடம் அளவில் சுமார் முப்பது வயதுடைய பெண் ஒருவரை கத்தியால் குத்தி அந்த பெண் அந்த இடத்திலேயே மரணித்துள்ளார். இதனை அடுத்து சுமார் முப்பத்தி ரெண்டு வயதுடைய பெண் ஒருவரையும் முப்பத்தி ஏழு வயதுடைய ஆண் ஒருவரையும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்து அவர்களை விளக்க விசாரணைப்படுத்தி வருகிறார்கள் என்று பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் ஸ்வீன் என்னும் இடத்திலே நாலு சிக்கின் கடைகளை தொடர்ந்து இமிக்ரேஷன் ஆட்கள் தொடர்ந்து அவர்களை கண்காணித்து வந்த வேளை அந்த சிக்கின் கடைகளில் விசா இல்லாமல் இந்த நாட்டில் வதிவிடங்கள் இல்லாத ஆட்கள் வேலை செய்ததாக அந்த நாலு கடை சிக்கின் கடை உரிமையாளருக்கு சுமார் பதினையாயிரம் பவுன்ஸ்கள் அவருக்கு அபராதம் விதித்து உள்ளனர். பிரித்தானியாவில் முக்கிய வங்கிகள் பல மூடப்பட்டு கொண்டு இருக்கின்ற நிலையில் இப்போதும் இனியும் இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வங்கிகள் மூடப்பட இருக்கின்றன. இந்த இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வங்கிகளில் கலிபெக்ஸ் வங்கி, லாய்ட்ஸ் வங்கிகளில் அதிக கிளைகள் மூடப்படுவதாக பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. இளம் பெண்கள் வந்து மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் அவர்களிடம் ஆசைப்பட்டு கேள்வியொன்றை கேட்டிருக்கிறார்கள். அவ வெக்க என்ன விளையாட்டு வீராங்கனைகள் பக்கிங்காம் அரண்மனையில் அவரை சந்தித்த வேளையில் எங்களுக்கு ஒரு கக் கிடைக்குமா, உங்களை கட்டி அணைத்து கொள்ளலாமா என்று அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதாவது நடைமுறைக்கு வரும் சட்டமாக புதிய விதிமுறை ஒன்று நடைமுறைக்கு வர உள்ளது. அதாவது வெளிநாட்டு மாணவர்கள் லண்டனில் படிப்பவர்கள் மாதா மாதம் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்று பவுன்ஸ்களை ஹோம் ஆஃபீஸுக்கு இருப்பில் இருப்பதாக காட்ட வேண்டும். அவர்களுடைய செலவுகளை பூர்த்தி செய்யும் அளவுக்கு போதுமான நிதி அவர்களிடம் இருக்க வேண்டும் என்று இப்போது உள்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கிறது. லண்டனை விட்டு வெளியில் படிக்கும் மாணவர்கள் சுமார் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு பவுன்ஸ்கள் இருப்பில் காட்ட வேண்டும் என்று புதிய சட்டம் ஒன்று வந்திருக்கிறது. மேலும் சந்தேகத்தின் பேரில் பதினாலு வயதுடைய ஒரு பெண் வீட்டுக்கு தீ வைத்ததாக காவல்துறையினர் கைது செய்து இப்போ செவ்வாய் அதிகாலை கைது செய்யப்பட்டு அவர் இப்போது பிணையில் விட்டிருக்கிறார்கள். நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுபவன் நகுலவதி தில்லைதேவன். நன்றி, வணக்கம்.